என் மகனே, என் மகளே, நீ இந்த வார்த்தைகளை வாசிக்கிற நேரத்தில் உன் மனதில் ஏதேனும் சுமை இருக்கிறதா? உனக்கு ஒரு தீர்வு தெரியாமல் பல நாட்களாக பயத்துடனும் கலக்கத்துடனும் வாழ்ந்திருக்கிறாயா? நீ எண்ணும் ஒவ்வொரு பிரச்சனையும் இன்று என் கரங்களில் வைத்திருக்கிறாய். உனக்கு தெரியுமா? உன் கண்ணீரை நான் எண்ணுகிறேன். உன் இரகசிய கதைகளை நீ யாரிடமும் பகிர முடியாமல் ஒளிந்திருக்கும் போதும் நான் உன் அருகில் நின்றேன். உன் துக்கத்தில் நான் உன்னுடன் அழுதேன். நீ ஆசைப்பட்டதை அடையாமல் ஏமாற்றத்தில் வீழ்ந்த நேரம், நீ எண்ணிய வழிகள் மூடப்பட்டு என் மீது சரணமடைந்த அந்த கணம், நான் உன்னை விட்டுவிடவில்லை. அதிகமாகவே உன்னை நேசித்தேன். நீ சந்திக்கும் பிரச்சனைகள் பலவாக இருக்கலாம். வாழ்க்கை திட்டங்கள் கலைந்து போயிருக்கலாம். நட்பு, உறவுகள், பணவஸ்து, வேலை, குடும்பம், எதிலாவது உனக்கு ஒரு சிரமம் இருக்கலாம். ஆனால் என்னை பார்த்து கேள். நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ அஞ்ச வேண்டாம். உன் பிரச்சனை இன்று தீர்வை பெறுகிறது. பல்வேறு நாட்களாக நீ கேட்ட ஜவாபுகள், நீண்ட காலமாக எதிர்பார்த்த உன் வாக்குத்தத்தங்கள் இப்போது நிறைவேறப் போகிறது. நீ அறிந்து கொள்ள வேண்டும் ஒரு உண்மை உள்ளது. நீ ஒரு போரில் இருக்கிறாய். ஆனால் அந்த போர் உனது அல்ல. அந்த போர் என் நான். எனவே என்னிடம் ஒவ்வொரு பிரச்சனையையும் ஒப்படைத்துவிடு. என்னுடைய காலடியில் நம்பிக்கையுடன் வீழ்ந்துவிடு. நான் உன் போர் செய்கிறேன். நான் உனக்காக வழி செய்கிறேன். யோபு தன் வாழ்நாளில் கண்ட பீதியும் வேதனையும் இழப்பும், நீயும் அதுபோன்று ஒரு நிலையை எதிர்கொண்டு இருக்கலாம். ஆனால் என் கண்களில் நீ யோபை போல வலிமையானவன். இறுதி நாளில் இரட்டிப்பான ஆசீர்வாதம் பெற்றவன். அதை நீயும் பெறுவாய். நீ இழந்தது மீண்டும் உனக்கு திரும்பும். நீ சந்தித்த வெட்கம் மகிமையாக மாறும். நீ இழந்த நேரம் திருப்பித் தரப்படும். நீ என்னிடமிருந்து மிகப்பெரிய வாக்குத்தத்தங்களை எதிர்பாராதிருந்தாலும் நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். உன் பிரார்த்தனை ஒவ்வொன்றும் என் காதில் விழுகிறது. நீ ஒவ்வொரு முறையும் அழைத்தபோது நான் அருகில் வந்தேன். உனக்கு தெரிந்ததில்லை, ஆனால் நான் விட்டு வைக்கவில்லை. நீ தோல்வியில் வீழ்ந்த போதும், உன்னை கைவிட்டது போல் தோன்றிய அந்த நேரம் கூட, நான் உன் பக்கத்தில் நின்றேன். உன் சத்தம் இல்லாத சிரத்தையை கேட்டேன். உன் மனதிலிருந்த பிளவுகளை அறிந்தேன். இன்று நான் உனக்குச் சொல்ல விரும்புகிறேன். உன் பிரச்சனைகள் முடிவுக்கு வருகிறது. புதியது ஆரம்பமாகிறது. புதிய வாசல்கள் திறக்கப்படுகிறது. நீ வார்த்தையில் நம்பிக்கை வைத்து நடந்தால் நான் உனக்காக போராடுவேன். நீ வெற்றி காண்பாய். அன்பே, நீ ஒவ்வொரு நாளும் என் வார்த்தையை எதிர்பார்த்து வாழ்ந்தால் நான் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் அதிசயங்களைச் செய்வேன். நீ நான் வாக்குத்தத்தம் அளித்த வானத்தை எதிர்பார்த்து பார்த்தாய். இப்போதும் பார்க்கிறாய். ஆனால் நான் உன்னிடம் சொல்லுகிறேன், காத்திருந்த நாட்கள் வீணாக இல்லை. இப்போது நான் செய்கிற நாளாக இருக்கிறது. உனக்கெதிராக எழுந்த சூழ்நிலைகள் முடிவுக்கு வருகிறது. புதிய சுதந்திரம் உனக்காக வருகின்றது. புதிய வாய்ப்புகள் திறக்கப்படுகின்றன. புதிய வாழ்க்கையின் படிகள் அமைக்கப்படுகின்றன. அந்த அடிகள் உன்னை ஆசீர்வாத நிலத்திற்கே அழைத்துச் செல்லும். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, என்னை விசுவாசிக்கவும், என்னுடைய வார்த்தையை பின்பற்றவும். நீ என் குழந்தை. உன் கண்களில் கண்ணீர் இருந்தாலும் உன் உள்ளத்தில் என்மேல் விசுவாசம் இருந்தால் அந்த விசுவாசமே உன்னை ஜெயத்திற்கு அழைக்கும். நீ இன்று உனது பிரச்சனையை என்னிடம் ஒப்படைத்து விட்டாய். நான் அதை எடுத்துக்கொண்டேன். நான் செயல்படுகிறேன். நான் கதவுகளைத் திறக்கிறேன். நான் பாசிசங்களை முறிக்கிறேன். நான் உனக்காக போராடுகிறேன். நீ பார்க்கப் போகிறதை எதுவும் நீ எதிர்பார்த்ததல்ல, அதிகமானதாயிருக்கும். என் அன்பான மகனே, என் அன்பான மகளே, நீ இன்றைக்கும் சந்தித்துக் கொண்டிருக்கும் பிரச்சனைகள் உன்னை சோர்வடையச் செய்திருக்கலாம். நீ வாழ்வில் எதிர்பார்த்தவைகளை விட எதிரிகளையும் சோதனைகளையும் அதிகமாக சந்தித்து இருக்கலாம். ஆனால் இன்று உன்னோடு பேச விரும்புகிறேன். நான் இருக்கிறேன். உன்னுடன் இருக்கிறேன். நீ தனியாக இல்லை. நீ யாரிடம் போய் அழுகிறாயோ அந்த கண்ணீர் எல்லாம் என் கண்களில் எண்ணப்பட்டிருக்கின்றன. நீ பேசாமல் இருந்து நெஞ்சில் வைத்துக் கொண்டு துக்கப்படுகிறாய் என்று எனக்குத் தெரியும். உன் உள்ளத்தில் ஓர் ஆழ்ந்த வலி இருக்கிறது. நம்பிக்கையை இழந்திருந்தாய். ஆனால் இன்று நான் சொல்ல விரும்புகிறேன், உன் பிரச்சனைகள் முடிவடைகின்றன. நீ இன்று எனது கைகளில் ஒப்படைத்த போது என் சாந்தியும் தீர்வும் உன் வாழ்க்கையில் திறக்கப்படும்.
நீ ஏற்கனவே பலரிடம் உதவி கேட்டிருப்பாய். ஆனாலும் ஒருவரும் உன்னை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. நீ துன்பப்பட்டிருப்பாய். சில நேரங்களில் நீ உன்னை தகுதியற்றவராக எண்ணிவிட்டாயோ? ஆனால் நான் பார்க்கிற பார்வை வேறானது. நான் உன்னை என் குழந்தையாக பார்க்கிறேன். உன் பிரச்சனைகள் உன்னை அடக்க முடியாது. ஏனெனில் நான் உன்னை விடாமல் பாதுகாக்கிறேன். நீ எதிர்கொள்கிற பிரச்சனை கடன் ஆகஸ்ட் இருக்கலாம். குடும்ப சிக்கல் ஆகஸ்ட் இருக்கலாம். வேலை இல்லாமை, நிதி தட்டுப்பாடு, உடல்நலக் குறைபாடு, மன அழுத்தம். எதுவாக இருந்தாலும் அது என் பெயரில் தீர்க்கப்படும். நீ என்னை நம்புகிறாயா? உன் விசுவாசம் மூலமே இந்த பரிசுகள் உனக்கு வருகின்றன. bible சொல்லுகிறது, கர்த்தரைக் காத்திருப்பவர் பாக்கியவான்கள். ஏசாயா முப்பது பதினெட்டு. நீ எதிர்பார்த்த பதில் இன்னும் வரவில்லை என்றாலும் அதை தள்ளிப் போடுகிறேன் என்ற அர்த்தமல்ல. என் திட்டங்கள் உன் மீது அமைதியானவை. அவை உன்னை நன்றியோடு நிறைக்கும். இன்று உன் வாழ்க்கையில் ஒரு புதிய ஆரம்பம் ஆரம்பமாகிறது. நான் உனக்காக கதவுகளைத் திறக்கிறேன். நீ இப்போது பார்த்தால் வாயில்கள் பூட்டப்பட்டிருப்பது போல தெரிகிறது. ஆனால் நான் ஒரு வாயிலை திறக்கிறேன் என்றால் யாரும் அதை மூட முடியாது. உன் குடும்பத்தில் இருந்து எழும் பிரச்சனைகள், உன் மனதின் குழப்பங்கள், உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு துக்கத்திற்கும் தீர்வு நான். நான் உன்னுடன் நடக்கிறேன். இருளில் நடக்கும்போது நீ ஒருவரையும் காணாதிருந்தாலும் என் கையோ உன்னை கைவிடாது. என் வார்த்தை உனக்கு ஒளி தரும். என் ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையை உருவாக்கும். இன்று உன் எதிரிகளும் வெட்கப்படுவார்கள். அவர்கள் நினைத்தது போல நீ வீழவில்லை, மாறாக நீ எழுந்து நின்றாய். ஏனெனில் நீ என் வார்த்தையை நம்பினாய். உன் வலிமையாய் நான் இருந்தேன். உன் ஆற்றலாய் நான் செயல்பட்டேன். அந்த பிணி உன்னை வாட்டியிருக்கலாம். அந்தச் சோதனை நீண்ட நாட்கள் நீ சென்ற பாதை போல இருந்திருக்கலாம். ஆனால் இப்போது நான் அதை முடிவுக்கு கொண்டு வந்துள்ளேன். நீ சிரிக்காத நாட்களுக்குப் பதிலாக இன்று நான் உனக்கு சந்தோஷத்தின் ஆடைகளை தருகிறேன். கண்ணீரின் நாட்கள் முடிவடைகின்றன. புனித சந்தோஷம் உன் வீட்டை நிரப்பும். என் அன்பே, இப்போது என் குரலைக் கேள். உன் பிரச்சனைகள் நானே எடுத்துக்கொள்கிறேன். உனக்காக ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறேன். நீ என்னை நோக்கி கூப்பிடுகிற நாளில் நான் பதிலளிக்கிறேன். உன் பிரார்த்தனைகள் ஒன்றும் வீணாகவில்லை. ஒவ்வொரு கண்ணீரும் என் கண்கள் முன் உண்டாகியிருக்கிறது.
ஒவ்வொரு வலி என் இருதயத்தில் பதிவாகியுள்ளது. அதனால்தான் இன்று உனக்கு ஒரு வாக்குத்தத்தம் தருகிறேன். நீ காணும் அந்த பிரச்சனைகள் இனி உன் வாழ்க்கையில் இருக்காது. நான் அதை அகற்றுகிறேன். புதிய ஒப்பந்தம், புதிய ஆசீர்வாதம் உன் வாழ்க்கையில் மலரட்டும். உனக்கு முன் இருக்கும் பாதையில் நான் நேர்த்தியான வழி செய்கிறேன். உன் எதிரிகளும் உன்னை கிழிக்க முயன்றவர்கள் உன் முன்னிலையில் தோற்கிறார்கள். ஏனெனில் நீ என் மக்கள். என் கண்களில் மதிக்கப்படுகிறவனும் மதிக்கப்படுகிறவளும் நீயே. இது உனக்கான நேரம். உன் பிரச்சனை முடிவடைகிறது. உன் வாழ்க்கையில் நான் புதியதை செய்கிறேன். என்னை நம்பு. உன் பிரச்சனைகள் தீர்வதற்கான நிமிடம் வந்துவிட்டது. அதனால் அஞ்சாதே, அதிர்ந்தோதோதே. பரிசுத்தமாயிரு. என்னை நோக்கிச் சொர்க்கத்தை நோக்கிப் பாரு. உன் விடுதலையின் நாள் வந்துவிட்டது. நான் யார் என்பதைக் காண்பிக்கிறேன். நான் உன் தேவன். நான் உன் கிறிஸ்து. நான் உன் இரட்சகர். நான் உன்னுடன் இருக்கிறேன். உன்னை கைவிட மாட்டேன்.